இவ்வளோ உங்கள்கிட்ட இவ்வளோ அதிகாரத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு அதிகாரத்தை எல்லாத்துலேயும் அரசாங்கம் நடத்துறது துஷ்பிரயோகம் பண்ணுறீங்க. ஆனால் அதிகாரத்தை செயல்படுத்த வேண்டிய இடத்துல இது தவறு, இது வந்து பொலிட்டிசைஸ் பண்ணிட்டு இது பாரதிய ஜனதா கட்சிய பிரச்சனை, அவங்க இந்திக்காரங்களை வந்து ஓட்டு போடுறதுக்காண்டி முயற்சி பண்ணுறாங்க, அவங்க ஓட்டு இருக்கிறவங்கள முப்பத்தாறு லட்சம் முப்பத்தாறு லட்சம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் தான் கோர்ட்டில் கூட கொடுத்ததே த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் தான். ஆனால் முப்பத்தாறு லட்சம்னு அந்த புள்ளியை தூக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப பேர். இதெல்லாமே தவறு, இது வேண்டாம். சிஸ்டமேட்டிக்காக இதை கிளாரிஃபை பண்ணுவோம். இன்றைக்கி வந்து டிஜிட்டல் உலகத்தில் இருக்க தமிழ்நாடுல ரொம்ப ஈஸி. மேடம் சொன்ன மாதிரி நீங்கள் வெப்சைட்டில் போங்க, யார் யாரெல்லாம் வெப்சைட்டில் போய் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். இப்போ ஆல்ரெடி எலெக்ஷன் கமிஷன் சோஷியல் மீடியாவில் அதை எலாபரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
அதை புரிதல் இருக்கவங்க நேராக வெப்சைட்டில் போயிட்டு அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுங்க. அதில் நடக்கலைன்னா ஆயிரத்தி இரநூறு பூத்து செட் பண்ணுறாங்க, அந்த பூத்தில் போய் ரெப்ரசன்ட் பண்ணுங்க.
ம்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் எவ்வளோ பெரிய அஃபிஷியல் டீம், எவ்வளோ பெரிய மமூத்து மிஷினரி ஒர்க் பண்ண போகுது சார். நீங்கள் அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த நாட்டோட பிரச்சனை, உங்களோட ஓட்டு மேலே உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா ஓட்டுக்கு காசு வாங்குறதுல இருக்க விருப்பம், உங்கள் ஓட்டை பாதுகாக்கிற விருப்பமும் இருக்கணுமா வேண்டாமா?
ம்.
அதை நோக்கி செயல்படுறது மக்களோட நிர்பந்தத்துக்கு இருக்கணும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.